அலையே அலையே அலை அலையே அணைக்க முடியா தொடர் அலையே. இடியே இடியே இடி இடியே இதயம் தாங்க முடியலையே. ஆட்டிய பொம்மைகள் ஆட்டிவித்தான், அதில் ஆடிய பொம்மைகள் ஆடுகின்றார். ஆட்டிய பொம்மைகள் ஆட்டிவித்தான், அதில் ஆடிய பொம்மைகள் ஆடுகின்றார். தேடிய விழிகள் தேடுகின்றார், இதை தேடும் வரை நாம் ஓய மாட்டோம். தேடிய விழிகள் தேடுகின்றார், தேடும் வரை நாம் ஓய மாட்டோம். அலையே அலையே அலை அலையே அணைக்க முடியா தொடர் அலையே. இடியே இடியே இடி இடியே இதயம் தாங்க முடியலையே. இதயத்தில் விழுந்தது கல்லறியா, இல்லை இதயத்தில் விழுந்தது கண்பறியா. இதயத்தில் விழுந்தது கல்லறியா, இல்லை இதயத்தில் விழுந்தது கண்பறியா. எத்தனை எரிகள் விழுந்தாலும் அவை அத்தனையும் மாறி விழுந்திடலாம். எத்தனை எரிகள் விழுந்தாலும் அவை அத்தனையும் மாறி விழுந்திடலாம். அலையே அலையே அலை அலையே அணைக்க முடியா தொடர் அலையே. இடியே இடியே இடி இடியே இதயம் தாங்க முடியலையே. பொறுத்தோம் பொறுத்தோம் மன்னித்தோம், எங்கள் பொறுமையை இழந்து துடிக்கின்றோம். பொறுத்தோம் பொறுத்தோம் மன்னித்தோம், எங்கள் பொறுமையை இழந்து துடிக்கின்றோம். மதம் மட்டும் தனித்து நின்று விட்டால் மனிதத்தின் மரணம் நிச்சயமே. மதம் மட்டும் தனித்து நின்று விட்டால் மனிதத்தின் மரணம் நிச்சயமே. அலையே அலையே அலை அலையே அணைக்க முடியா தொடரலையே. இடியே இடியே இடி இடியே இதயம் தாங்க முடியலையே. அலையே அலையே அலை அலையே அணைக்க முடியா தொடரலையே.